தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாமக உடைந்தது, பாட்டாளி மக்கள் கட்சி உடைந்தது. 1993ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடைந்தது. பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்த பொழுது 1989ஆம் ஆண்டு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தையும் இணைத்து பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அதிமுகவை சார்ந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர் வன்னியர் சமூகத்தினர் என்பதால் அவர் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்தார். ஏனென்று சொன்னால் அப்பொழுது அதிமுகவில் செல்வி ஜெயலலிதா பண்ருட்டி ராமச்சந்திரனை சேர்த்து கொள்ளவில்லை. அரசியல் அனாதையாக இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் பாட்டாளி மக்கள் கட்சியில் அடைக்கலம் புகுந்தார். 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் பண்ருட்டி தொகுதியில் யானை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் பண்ருட்டி ராமச்சந்திரன். பாட்டாளி மக்கள் கட்சி அந்த தேர்தலில் ஒரே ஒரு தொகுதியில் மட்டும்தான் வெற்றி பெற்றது. அது பண்ருட்டி ராமச்சந்திரன் மட்டும்தான். ஆனால் பிற்காலத்தில் பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கும் டாக்டர் ராமதாசுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையில் 1994ஆம் ஆண்டு பண்ருட்டி ராமச்சந்திரன் பாட்டாளி மக்கள் கட்சியை உடைத்தார். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக தான் தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் செயலாளராக நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும் அறிவித்தார். பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு பிரிவாக அப்பொழுது செயல்பட்டது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் எல்லாம் டாக்டர் ராமதாஸ் பின்னால் தான் இருந்தனர். பண்ருட்டி ராமச்சந்திரன் பக்கம் 1% தொண்டர்கள் கூட கிடையாது. பிற்காலத்தில் பண்ருட்டி ராமச்சந்திரன் அரசியலில் இருந்து விலகி போனார். அவர் அமைதியாக சொந்த வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். பிற்காலத்தில் தேமுதிகவில் இணைந்து விஜயகாந்துக்கு ஆலோசகராக மாறி பண்ருட்டி தொகுதியில் வெற்றி பெற்று தேமுதிக சார்பில் சட்டசபை எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருந்தார். பின்பு தேமுதிகவிலிருந்து விலகி அதிமுகவில் சேர்ந்தார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஓபிஎஸ் அவர்களிடம் அடைக்கலம் புகுந்துள்ளார். ஓபிஎஸ்க்கு ஒரு ஆலோசகராக உள்ளார். 1994ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியை இரண்டாக உடைத்தது பண்ருட்டி ராமச்சந்திரன். ஆனால் அது நிறைவேறாமல் போனது.